தவறான கூற்றுகளை ஆய்வு செய்க. முதல்ல கிபி 1563இல் புனித பயணிகள் மீதான வரியை அக்பர் நீக்கினார். இரண்டாவது கூற்று, கிபி 1564இல் இஸ்லாமியர் அல்லாதோர் செலுத்திய ஜிஸ்யா என்ற வரியையும் அக்பர் நீக்கினார். மூன்றாவது, கிபி 1575இல் தவறுபடா ஆணையை அக்பர் வெளியிட்டார். நான்காவது கூற்று, கிபி 1579இல் இபாதத் கானா என்ற சமய பிரார்த்தனை மற்றும் விவாத கூட்டத்தை அக்பர் நிறுவினார். இந்த கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு பார்க்க போகிறோம். வாங்க விளக்கத்தை பார்க்கலாம். முதல் கூற்று, 1563இல் புனித பயணிகள் மீதான வரியையும் நீக்கினார். அது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கூற்று, 1564இல் தான் ஜிசியா வரியை நீக்கினார். 64 4 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிசியா வரியை நீக்கினார். இது இஸ்லாமியர் அல்லாதோர் செலுத்திய ஜிசியா வரி. அடுத்ததாக மூன்றாவது கூற்று, 1575இல் இபாதத் கானா என்ற சமய பிரார்த்தனை மற்றும் விவாத கூடத்தை நிறுவினார். ஆனால் அங்கே மூன்றாவது கூற்று தவறாக கொடுத்துருப்பாங்க. 1575இல் தவறுபடா ஆணைன்னு சொல்லி வந்திருக்கோம். அப்போ மூணாவது கூற்று அங்கே தவறு. 1575இல் இபாதத் கானாங்கிற சமய பிரார்த்தனை மற்றும் விவாத கூடத்தை நிறுவினார் 75இல். இப்போ 79இல் தான் தவறுபடா ஆணை, தவறாக சொல்லக்கூடாது, 79இல் தான் தவறுபடா ஆணையை அக்பர் வெளியிட்டார். அங்கே மூன்றாவது கூற்றும் நான்காவது கூற்றும் தவறாக கொடுத்துருந்தாங்க.